கூட்டணிக்கு மாயவலை விரித்த எடப்பாடி பழனிசாமி, தக்க பதிலடி கொடுத்த சண்முகம் மற்றும் thirumavalavan. கூட்டணிக்கு ஆள் இல்லாம எடப்பாடி மாத்தி மாத்தி பேசுறதா விமர்சனம். இதை பத்தி மதிமுகம் டி கோட்ல விரிவா பார்க்கலாம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில அரசியல் கட்சியினர் தேர்தல் பணிகள்ல தீவிரமா ஈடுபட்டுட்டு வராங்க. இந்த தேர்தல்ல திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர், தமிழக வெற்றி கழகம்னு நான்கு முனை போட்டி நிலவும்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த வகையில அதிமுக மற்றும் பாஜக கட்சிகள் கூட்டணி அமைச்சிருக்கு. இதுக்கு இடையில திமுக கூட்டணியில உள்ள கட்சிகளுக்கு அதிமுக மற்றும் பாஜக அழைப்பு விடுத்துட்டு வராங்க. சில நாட்களுக்கு முன்னாடி கோவையில சுற்றுப்பயணம் மேற்கொண்ட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தேய்ந்து வரும் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாட்டுல இருக்குதா இல்லையா என்ற நிலை உள்ளது. சிபிஐ மாநில செயலாளர் முத்தரசன் ஸ்டாலினுக்கு அடிமையா இருந்து அடிக்கடி குரல் கொடுப்பதா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நான்கு ஆண்டுகளா சிபிஎம் கட்சி எங்கே சென்றது? அதே போல அதிமுக பாஜக கூட்டணி இணக்கமாக இல்லை என்று சொல்வதற்கு thirumavalavan யார் என்றும் கேள்வி எழுப்பியிருந்தார். ஆனா சிதம்பரத்துல பேசின எடப்பாடி பழனிசாமி, விழுப்புரத்துல கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநாட்டுக்கு அனுமதி அளிக்கப்படல, திருச்சியில விசிக மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க, விசிகவோட கொடிக்கம்பம் நடுவதை தடுக்கிறாங்க. இவ்வளவு அசிங்கப்பட்டுமா அந்த கூட்டணியில இருக்கணும்? இவ்வளவு அசிங்கப்பட்டும் திமுக உடனான கூட்டணியில தொடரணுமா? சிந்தித்து பாருங்க அப்படின்னு சொன்னாரு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எங்க கூட்டணியில சேரும் கட்சிகளுக்கு ரத்தன கம்பளம் விரித்து வரவேற்போம் அப்படின்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி, கூட்டணி என்பது சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி அமைப்பது அப்படின்னும் இளைமறை காயா பேசினார். இதன் மூலமா edappadi palanisamy சிபிஎம், சிபிஐ மற்றும் விசிக உள்ளிட்ட கட்சிகளுக்கு கூட்டணிக்கு அழைப்பு விடுக்கிறார் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட முடிஞ்சது. இந்த ஒரு நிலையில எடப்பாடி பழனிசாமியின் பேச்சுக்கு சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் கடுமையா பதிலடியை கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி காலையில ஒரு பேச்சு, அதற்கு நேர்மாறா மாலையில ஒரு பேச்சு பேசுவாரு. நாடாளுமன்ற தேர்தல ஒரு பேச்சு, அதற்கு நேர்மாறா இப்போ பாஜகவோட கூட்டணி அப்படின்னு சாடினாரு.
போன வாரம் கம்யூனிஸ்டுகளையே காணும்னு சொன்னாரு எடப்பாடி. ஆனா இந்த வாரம் அழைக்கிறாரு. கம்யூனிஸ்டுகளுக்கு அவர் விரிப்பது ரத்தின கம்பளம் அல்ல, வஞ்சக வலை அப்படின்றத நாங்க அறிந்துதான் வச்சிருக்கோம்னு தெளிவா சொல்லியிருந்தாரு. ஆர் எஸ் எஸ் எனும் புதைக்குழிக்குள்ள விழுந்து வெளியேற முடியாம சிக்கி கொண்டிருப்பது அதிமுக தான் அப்படின்னு கடுமையா சாடியிருந்தாரு. இதனால எடப்பாடி பழனிசாமியோட அழைப்ப சிபிஎம் நிராகரிச்சுட்டாங்கன்னு தெளிவா தெரியுது. இதே மாதிரி விசிகா தலைவர் thirumavalavan என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, பாஜகவின் பழைய கூட்டணியில இருந்த கட்சிகளை மீண்டும் அவங்களோட சேரல, பாமக மற்றும் தேமுதிக மீண்டும் கூட்டணியில இணையல. இதனால வேறு வழியே இல்லாம புதிய புதிய கட்சிகளை கூட்டணியில இணைக்க வேண்டிய கட்டாயம் பாஜகவுக்கு ஏற்பட்டிருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறமா ஆட்சியை கைப்பற்றுவோம் அப்படின்லாம் சொன்னீங்களே, இப்போ என்ன ஆயிடுச்சு? ஏன் கூட்டணியில வேறு கட்சிகளை இணைக்க முடியாம போயிடுச்சு? ஏன் உங்க கூட்டணியில இருந்த பழைய கட்சிகளே உங்களோட சேர மறுத்துட்டு வராங்க அப்படின்னு விளாசி இருந்தாரு. திமுக கூட்டணியில உள்ள கட்சிகளை இப்போது அழைக்கிறீங்க, இது நீங்க சொன்ன கருத்தா அப்படி தெரியல. இதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு யாரோ சொல்லி கொடுக்கறாங்க. திமுக கூட்டணியில குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு யாரோ சொல்லி கொடுத்த கருத்து போல இருக்கு அப்படின்னு thirumavalavan சொல்லியிருந்தாரு. இதனால விசிஎம் மற்றும் சிபிஎம் எடப்பாடி பழனிசாமியோட கோரிக்கையை நிராகரிச்சது மட்டுமில்லாம எடப்பாடியோட பேச்சுக்கு தக்க பதிலடியும் கொடுத்திருப்பது தெளிவா தெரியுது.